கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளை நாம் சந்திக்க ஆயத்தப்படுவோம். நம்ம எந்த ஒரு காரியத்தையும் ஆயத்தப்படுவதற்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய புதிய புதிய வார்த்தைகளினாலே நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் கூட 17வது சங்கீதத்தில் தாவீது ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார், ஒரு பெட்டிஷன் வைக்கிறார். ஆண்டவரே, எனக்கு இதை தாரும், அதை தாரும், எனக்கு இப்படி செய்யும் என்றெல்லாம் கேட்கிறார். இதில் குறிப்பாக இரண்டு காரியத்தை அவர் வைக்கிறதான ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை, ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்கு படித்து காட்டி அதை நான் விளக்க விரும்புகிறேன். 17 5வது வசனமும் 8வது வசனம். முதல் 5வது வசனத்தை படிக்கிறேன். என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். என் காலடிகள் வழுவாதபடிக்கு உமது வழியிலே என்னை ஸ்திரப்படுத்தும். நம்ம இந்த வாழ்க்கையை நாம் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிரயாணத்தில் ஒவ்வொரு நாளும் செல்கிறோம். நம்முடைய பிரயாணங்களிலே அநேக குறுக்கும் நெருக்குமாக வருகிறது, முள்ளும் குறுக்கும் இருக்கும். அப்படிப்பட்டதான நேரங்களிலே நம்முடைய கால்கள் ஒரு வழுக்கமான இடங்களிலே, வழுக்கக்கூடியதான இடங்களிலே நடக்கக்கூடியவர்களாம். கால்கள் தள்ளாடும், நம்ம கீழே விழுகிற சூழ்நிலைகள் ஏற்படலாம். பலவீனப்பட்டு ஐயோ என்னால் நடக்க முடியலே என்று நினைத்து நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தர் என்னை உன்னை வழுவாதபடி காக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதற்காக அவர் கேட்கிறார், ஐயா நான் வழுவாதபடி நீங்கள் என்னை காத்தருளும் என்று கேட்கிறார். நம்ம ஒவ்வொருவருடைய ஜெபமும் ஒவ்வொரு நாளும் இதாக இருக்கும். ஆண்டவரே, இந்த உலகத்துக்குள்ளாக என்னை நான் பிரவேசித்து உள்ளே கடந்து செல்கிறேன். என்னுடைய செயல்கள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய பேச்சுகள், என்னுடைய எல்லா காரியங்களிலும் நான் ஒரு காலத்திலும் வழுவக்கூடாது. நான் எதையும் மீறி போடக்கூடாது. நமக்கு பிரியமான இல்லாத காரியங்களை செய்யக்கூடாது. நான் வழுவி போகாத ஒரு இருதயம் உள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும். நம்முடைய கால்கள் தான் பல நேரங்களிலே தடுமாறி விழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆண்டவர் விரும்பத்தகாத இடங்களிலே நாம் சென்று நம்முடைய காரியங்களை நாம் அப்படியாக முடித்து போடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி அல்ல, நம்முடைய கால்கள் வலுவாதபடி அவர் காக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய நடப்பதற்கு நம்முடைய கால்கள் மிக முக்கியம். அதை அவர் வலுப்படுத்துகிற கூடியவராய் இருக்கிறார். அதோடு கூட 8வது வசனத்தில் என்னை நீர் காரும் என்று சொல்கிறார். கண்மணியைப் போல என்னை காத்தருளும். ஒரு கண்ணுக்கு, ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்கள் இருக்கிறது. அந்த கண்ணின் மணியை போல என்னை காத்தருளும். அவருக்கு இருக்கிற கண்ணின் மணியை போலவே நமக்கும் இருக்கிறது. கண்ணின் கருமணியை போல நம்மை காக்க வேண்டும். அப்படி என்று காப்பார் என்று சொன்னார். நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கால்கள் வலுவக்கூடாது, நம்முடைய கண்மணி போல நம்மை அவர் காக்க வேண்டும். அப்படி காக்கின்ற வேளையில் காக்கும் தேவன் நமக்கு இருக்கிறார். அவர் வழி நடத்துகிறார், நமக்கு தேவைகளை சந்திக்கிறார், நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா காலங்கள் இருக்கிறார். அந்த தேவன் இந்த நாளில் கூட உங்களை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். அவரை நோக்கி ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, எங்கள் கால்கள் வலுவாதபடி காக்கிறவரே, அதற்காக ஸ்தோத்திரம். எங்களை கண்ணின் கருமணியை போல காக்கிறவரே, அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க இந்த நாளிலே எங்களுடைய எல்லா செயல்கள் எல்லா காரியங்களும் உமக்கு பிரியமாயிருக்க கிருபை செய்யுங்க. வலுவாத படி நடக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஸ்திரமாக நடப்பீர்கள்.